உன்னை நான் அறிவேன், என்னை இன்றி யார் அறிவார்? இல்லை, நான் உங்களை தெரிஞ்சுக்கிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களை பற்றி கண்டிப்பாக சைக்காலஜிக்கு தெரியும். உங்களுடைய எமோஷன்ஸ் பற்றி, உங்களுடைய எமோஷன்ஸ் ஒவ்வொரு தடவையும் வந்து எந்த மாதிரியான எமோஷன்ஸ் இருக்குது, அதுக்கான அர்த்தம் என்னென்னங்கிறது நமக்கு தெரியுமோ இல்லையோ, கண்டிப்பாக சைக்காலஜிக்கு தெரியும். ஸோ psychology ஓரியன்டாக அசஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக பொய்யாகாது. Because it is a practical research oriented, research பேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சயின்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த psychology. It's science about our human behaviour, அதுதான் ரைட்டா? ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்றைக்குமே நமக்கு இந்த ஒரு கேள்வி அப்படிங்கிறது வந்து வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு. Why only me? எனக்கு மட்டும் ஏன் அப்படி ஆகுது? எல்லாரும் ட்ரை பண்ணுற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன், எல்லாரும் பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணுறேன், எல்லாருக்கும் இருக்க சோம்பேறித்தனம் எனக்கு இருக்குன்னு வைங்களேன், எல்லாருக்கும் இருக்க பிடிவாதம் எனக்கு இருக்குது, இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே. பட் எல்லாத்துக்கும் நடக்கக்கூடிய நல்லது எனக்கு ஏன் நடக்கலை? எனக்கு அந்தந்த நேரங்களில் லைஃப்னுடைய நீட்ஸ் அப்படிங்கிறது ஏன் ஃபுல்ஃபில் ஆகலை, எல்லா விஷயத்துலையும் ஏன் ஃபுல்ஃபில் ஆகலை அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருமா? Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. Why only me? Yes, it's only you. சும்மா அந்த காரணத்தெல்லாம் பொய்யான காரணங்கள்லாம், நல்லவர்களுக்கு இப்படி நடக்கும், ஏனென்றால் நல்லவர்களுக்கு தான் இப்படி நடக்கும், இல்லை இது எல்லாமே நல்லதுக்கு தான், உடனே வந்து அந்த ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துட்றது, இப்படி அப்படி இப்படி, இந்த கதையெல்லாம் வேணாம். ஏன்னா இருட்டை ஏன் இருட்டாக பார்க்கணும், அதையே வெளிச்சமாக பார்க்கக்கூடாது, பயத்தை ஏன் பயத்தாக பார்க்கணும், நம்மளே ஒரு பயமாக ஏன் மாறிடக்கூடாதுங்கிற இந்த STR கதையெல்லாம் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த ஃபிலாசபிக்கலாக நம்மளை வந்து அப்படியே ஆற்றுப்படுத்துவதற்கு தேற்றுப்படுத்துவதற்குங்கிற கதையெல்லாம் வேண்டாம். அடி அடி தான், உண்மைதான். Yes, we got chappal slot, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வாழ்க்கை, இந்த காலம், இந்த பயணம் என் கூட இருக்கவங்க மூலமாக நான் மிகப்பெரிய அளவில் இது எல்லாமே எனக்கு மிகப்பெரிய ஒரு தீமையை செஞ்சிச்சு, அதில் மாற்றமே இல்லை. எஸ், எனக்கு தவறு தான் நடந்திருக்கு, எனக்கு அடி தான் விழுந்திருக்கு, அதில் மாற்றமே இல்லை. சும்மா இந்த கதைகள்லாம் வேண்டாம். ஓகே, ஏன் இது நடந்துச்சு, இதுக்கு psychology மூலமாக psychology தரக்கூடிய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாமா? Recurring is to concern. Yes, ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த மாதிரி நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கிட்டத்தட்ட ஒரு 4 விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது எக்கனாமிக்கல், நம்மளுடைய பொருளாதார சம்மந்தப்பட்டது. ரெண்டாவது ப்ரொஃபஷனல் ஓரியன்டான ஸ்டஃப், இந்த ஆம்பிஷன் அது அச்சீவ் பண்ணுறது, நம்மளுடைய பர்சனலாக எப்படி நம்ம க்ரூம் பண்ணிக்கிறோம், நம்மளை எப்படி க்ரோ பண்ணிக்கிறோம், இந்த மாதிரியான நாலேஜ் ஓரியன்ட், எப்படி எய்ம் அச்சீவ் பண்ணுறோம், இதெல்லாம் ஒரு கதை. மூணாவது ரிலேஷன்ஷிப், இல்லை எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை மேக் பண்ணுறோம், சரியான ஆளை தேர்ந்தெடுக்கிறோமா, தப்பான ஆள் வந்தால் பிரேக்கப் பண்ணுறோமா, இந்த மாதிரியான கதைகள்லாம் எல்லாம் அப்பாற்பட்டு, இதெல்லாம் ஒரு பக்கம். நாலாவது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது ஹெல்த்.
என்னோடய ஹெல்த்தை நான் எப்படி பார்த்துக்கிறேன், எந்த அளவுக்கு நான் வந்து இதுக்கு நான் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கேன், அடிஷனில் ஏதாவது போகிறேனா இல்லையோ, இந்த நார்காட்டிக் ஓரியன்டில் போய் நான் ஏதாவது மாட்டுறேனா இல்லையா, இந்த மாதிரியான கதைகள். ஓகே, ஸோ இதில் எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு விஷயத்தில், ஏதாவது ஒரு காலகட்டத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரே ஒரு இடங்கள்ல எனக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கு, ஹெல்த் ஓரியன்ட் விஷயத்தில் ஒரு கொஞ்சம் அன்கான்ஷியஸாக அந்த நேரங்களில் நான் கொஞ்சம் கான்ஷியஸ் இல்லாமல் இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அதுனா it's okay. But இது ரெக்கரிங்காக நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் உண்மையிலேயே நம்மளை நாம் வந்து யோசித்து பார்க்க வேண்டியது இருக்குது. நம்மளுடைய மனசில் ஏதோ ஒரு மன ரீதியான சிக்கல் நமக்கு இருக்குது. அதனால தான் எந்த விஷயத்துக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு கோஆப்ரேஷன் நம்மளுடைய மனசுலேருந்து வர மாட்டேங்குது. இல்லை, ரெண்டே ரெண்டு விஷயம் தானே தேவைப்படுது எல்லா விதமான விஷயத்துக்கு. இப்போ இந்த நாலு விஷயத்தில் எடுத்துக்கோங்களேன், இதில் என்ன ரெண்டு முக்கியமான விஷயம் தான் தேவைப்படுது. ஒன்று கோஆப்ரேஷன், இன்னொன்று கான்ட்ரிபியூஷன். நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி, நான் இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன்னா அந்த ஆஃபீஸினுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு அவங்களுடைய மோட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி என்னை நான் மாற்றிக்கிட்டு போகிறேங்கிற கோஆப்ரேஷன், அப்புறம் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எந்த அளவுக்கு நான் கான்ட்ரிபியூஷன் பண்ணுறேங்கிறது. இது ரிலேஷன்ஷிப்பில், ஹெல்த் ஓரியன்ட் விஷயங்களில், ஆம்பிஷியஸ் ஓரியன்டில் எல்லாத்துலேயும் இருக்கும், எக்கனாமிக்கல்லையும் இதுதான். பட் இந்த ஒரு கோஆப்ரேஷனுங்கிறது ஏன் என்னுடைய மனசுலேருந்து வரமாட்டேங்குது? அதுக்கு என்ன காரணம்? உண்மையிலே மற்றவங்களுக்கு அது இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு இயல்பாக தான் சார் வரணும், அது ஏன் எனக்கு இயல்பாக வரமாட்டேங்குது அப்படின்னா ஏன் என்னுடைய மனசு வந்து இந்த அளவுக்கு ஒரு கோஆப்ரேஷன் இல்லாமல் இருக்குது? மற்றவங்களாம் ஈஸியாக செய்யக்கூடிய கான்ட்ரிபியூஷனை கூட நான் ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியது இருக்குது? நான் ஏன் எல்லாத்தையும் அவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறேன்? அப்போது என்னுடைய மனசுலேருந்து இந்த கோஆப்ரேஷனும் இந்த கான்ட்ரிபியூஷனும் வரலை. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கான காரணம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் this is what we need to understand. It's all about the self manipulation. ஒரு பக்கம் நீட்ஸ் இல்லை, என்னோடய லைஃப்னுடைய ஒவ்வொரு நீடு இருக்குல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எனக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அது இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஓரியன்டான தேவைகள் அது ஒரு ஓரமாக வச்சுக்க வேண்டியதான். அந்த ரெண்டாவது, நான் அதுக்கு எப்படி கோஆப்ரேட் பண்ணுறேன், நான் அதுக்கு எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி அதை வந்து ஃபுல்ஃபில் ஆக்கி அக்காம்ப்ளிஷ் பண்ணி அது மூலமாக வரக்கூடிய சந்தோஷத்தை நான் அனுபவிக்கிறேன். இதுதானே என்னோடய லைஃபு. இது ஒவ்வொரு கட்டத்துலையும் நடந்துக்கிட்டே இருக்குல்ல. இந்த இடங்கள்ல எல்லாத்துலேயுமே அகைன் அண்ட் அகைன் நான் ஏன் தோற்று போகிறேன்? ஏன் என்னுடைய எனக்கான தேவைகளை, அட நான் சுயநலமாக தான் சார் இருக்கேன், ஏன் என்னுடைய தேவைகளை எனக்கான தேவைகளை என்னால் பூர்த்தி செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மைண்டு அதெல்லாம் பூர்த்தி செய்யாதன்னு சொல்லுது. என்னையவே என்னுடைய மைண்டுங்கிறது மேனிப்புலேட் பண்ணுது. மேனிப்புலேஷன்னா என்ன? அதெல்லாம் எப்படி வந்து அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்மளே கிட்டத்தட்ட ஒரு சுத்தலில் வர்ற மாதிரின்னு வச்சுக்க வேண்டியதான். அதை செய்யாமல் அதை செய்யலான்னு நம்ம போகும்போது அந்த கான்ட்ரிபியூஷன் கொடுக்கலாம், அந்த கோஆப்ரேஷனாக உட்காரலான்னு போகும்போது தான் உடனே என்னுடைய மைண்ட் என்ன பண்ணிடுதுன்னா வேறு ஒரு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஒன்றுமே இல்லாத விஷயத்தில் ஒரு அட்ராக்டிவாக எனக்கு தோண ஆரம்பிக்குது. அதில் நான் போக ஆரம்பிக்கிறேன்.
இதுதான் ஆக்சுவலி என்னுடைய மைண்டு செய்யக்கூடியது. அதில் ஒன்றுமே இருக்காது. நீங்கள் இந்த ப்ரெஷர் இல்லாமல் அதை பார்த்தீங்கன்னா அது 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 நம்ம பெருசாகவே அது இது இது பண்ண மாட்டோம். அது ஒன்றுமே இருக்காது. இப்போ இந்த டீங்கிற கான்செப்ட் மாதிரி தான் அது. டீ அப்படிங்கிறது எனக்கு சொர்க்கத்தை கொடுக்குதானா? இல்லை. அந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, அந்த ப்ரெஷரைஸ்டு நேரத்தில் நீங்கள் வரக்கூடிய அந்த டீ இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான ரிலாக்ஸை கொடுக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த மிட் கேப், அந்த கேப்பு தான் அவ்வளோ பெரிய வேலிடேஷனாக இருக்குது. காரணம் என்ன? அங்கே ப்ரெஷர் இருக்குது, ப்ரெஷருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு சுச்சுவேஷன், ஒரு கேப் எனக்கு கிடைக்குது. So that I can be happy. இல்லை, இதே மாதிரி தான் அடிக்ஷன் ஓரியன்டான விஷயங்களும். அது என்னை வேறு ஒரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகுது. இந்த உலகத்தில் கூடிய ப்ரெஷர், இந்த உலகத்தில் கூடிய இன்னபிலிட்டி, இதில் கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை எதையுமே நான் அங்கே வந்து நான் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. நான் பேசாமல் இருக்கலாம், அது பெசாட்டுக்கு எங்கேயோ என்னை கூட்டிகிட்டு போகும். இந்த மாதிரியான கதைகள், இந்த மாதிரியான விஷயங்கள், அடிக்ஷன். ஸோ இந்த மாதிரி டைவர்ஷனுக்கு மட்டும் என்னுடைய மைண்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, நம்மளுடைய மைண்ட் அப்படிங்கிறது இது ஒரு டேமேஜ் ப்ரிவென்ஷன் ஆக்டிவிட்டீஸாக இதை செய்யுது. அது என்ன டேமேஜ் ப்ரிவென்ஷன் ஆக்டிவிட்டீஸ்னால், ப்ராபப்ளி நம்மளுடைய மைண்டு இந்த நீடெல்லாம் இருக்குல்ல, இந்த நீடெல்லாம் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறதுங்கிற ஒரு விஷயங்கிறது நமக்கு தெரியலங்கும்போது, அது எக்ஸாக்டாக இதை வச்சுன்னா இந்த நீட் அப்படிங்கிறது ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படிங்கிற அந்த எக்ஸாக்டான விஷயங்கிறது நமக்கு தெரியாதப்போ, அது தெரியாமல் நீ போய் அந்த விஷயத்தில் இறங்குனேன்னு சொன்னால், நீடை நான் ஃபுல்ஃபில் பண்ணுறேன்னு போனேன்னு சொன்னால், அங்கே சும்மா நீ ட்ரை பண்ணாலும் அடி வாங்கிடுவ. இப்போ நீ இருக்கிற நிலமையை விட ரொம்ப டாக்ஸிக்கான நிலமையில போய் நீ விழுந்துருவ. அதனால தான் உங்களுடைய மைண்டு உங்களை என்ன பண்ணுதுன்னா கண்ட்ரோல் பண்ணி உங்களை டைவெர்ட் பண்ணவே பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த புல் அண்ட் புஷ்ஷுங்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்கிட்டிருந்து உங்களை இழுத்து அந்த சைடில் உங்களை புஷ் பண்ணி விட்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கு. அப்போது எனக்கு சாலிடாக என்னோடய ரிலேஷன்ஷிப்பில் என்ன பிரச்சனை, நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து அமைதியாக இருக்காதான் பிரச்சனை, நான் கோவப்படுறதான் பிரச்சனை இப்படின்னு வச்சுக்கலாமே. இப்போ தான் காட்டப்பட்டிருக்குன்னு வச்சுக்கலாம். சரி ரைட், நான் வந்து கோவத்தை கட்டுப்படுத்துறேன்னு சொல்லிட்டு பல விதமான விஷயங்கள் செய்கிறேன். வழக்கம் போல் நம்மக்கிட்ட தான் இருக்குது இந்த ஒரு முக்குக்கு முக்கு நம்ம அந்த தெருவுக்கு தெரு இந்த யோகா கிளாஸு, இந்த மெடிடேஷன், அது இதுங்கிற மாதிரி கதைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நான் போகிறேன்னு வைங்க. போய் அப்படி இப்படி ஏதோ ஒன்று பண்ணி நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு 1.5 மந்த்தாக வந்து எந்த விதமான கோபமும் வர்றதில்லை. யார் என்னை பார்த்து என்ன அப்படின்னு நம்மளை முறைச்சாலும் கூட பரவாயில்லப்பா போயிட்டு போப்பா, ஆளை விடுப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஃபிலாசபிக்கலாக நான் போயிட்டேன். போயிட்டு கிட்டத்தட்ட என்னை மோல்டு பண்ணிட்டு வரேன். மோல்டு பண்ணிட்டு வந்தாலும் என்னுடைய மனசு என்னை விட மாட்டேங்குதாங்க. இப்போ நான் கோஆப்ரேட்டாக இருக்கணும்ல, எனக்கு பிரச்சனைங்கிறது வந்து இந்த கோவப்படுறதானே. இப்போ நான் வந்து என்னுடைய மைண்டு வந்து நான் கோஆப்ரேட்டாக இருக்கிறதுக்கு என்னை அனுமதிச்சு என்னை என்கரேஜ் பண்ணணும்ல, ஆனால் அதை என்கரேஜ் பண்ண மாட்டேங்குது. ஏன்னு பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது என் கோவம் தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதுக்கப்புறம் அதே மாதிரி நான் இதே மாதிரி ப்ராக்டிஸ் நான் பண்ணிட்டு வந்தேன். 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் நான் கோவப்படாமல் தருணங்கள்லாம் இருக்குது. ஆனால் அன்னைக்கும் சண்டையெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு.
அப்போ என்னுடைய மைண்ட் என்ன பண்ணாது, எனக்கு சரியான ரீசன் கிடைக்கலங்கும் போது என்னுடைய மைண்ட் என்ன பண்ணாது, இந்த சைடே போகக்கூடாது. என்னை அகைன் அண்ட் அகைன் அந்த எய்முக்கு அந்த நீடுக்கு வந்து என்னை டிமோட்டிவேட் பண்ணி டிமோட்டிவேட் பண்ணி என்னை வந்து டைவர்ஷனுக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கும். This is what actually happening in your unconscious mind. அன்கான்ஷியஸாகவே செய்யும். இந்த அன்கான்ஷியஸாக நம்ம செய்கிற விஷயங்கள்லாம் எதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, எப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னால் நம்மளுடைய பிஹேவியரை வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது நமக்கு தெரியும். இல்லை, ஒரு விஷயத்தை நாம் வந்து ஒரு நார்மலாக ஒரு ஒர்க்கு, அந்த ஒர்க்கை ஒர்க்காக பார்க்காம பயங்கரமாக அக்ரஸிவாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அன்கான்ஷியஸாக எனக்கு வேறு ஒரு நீடு அந்த ஒர்க்கு மேலே இருக்குன்னு அர்த்தம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதையே என்னோடய பிரச்சனைக்கு அப்படியே ஒரு டைவர்ஷனாக கூட நான் அதை பயன்படுத்தலாம். எனக்கு வேறு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குப்பா, ஸோ அதை வந்து நான் ஒரு டைவர்ஷனாக வந்து நான் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். இதெல்லாம் இந்த பிஹேவியரை வச்சு தான் நம்மளோட அன்கான்ஷியஸ் மைண்டில் என்ன இருக்குது என்னங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்படின்னா எக்ஸாக்டாக என்னுடைய நீடுக்கு நான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எக்ஸாக்டான விஷயம் தெரியாத வரைக்கும் என்னை எப்பயுமே என்னுடைய மைண்டுங்கிறது சுத்தலை விட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் இந்த செல்ஃப் மேனிப்புலேஷன். ஏன்னா எக்ஸாக்டாக தெரியாமல் இன்னும் போய் நீ அடி வாங்கிறாத, இன்னும் நீ அடி வாங்கினா இன்னும் ப்ரெஷராக, இன்னும் ப்ரெஷர் ஆனா இன்னும் நீ வந்து டேஞ்சரான சுச்சுவேஷனுக்கு தான் போவேன்னு மைண்டு நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த செல்ஃப் மேனிப்புலேஷனை நம்மளை நாமளே வந்து பல விதமான காரணங்கள், ஒரு பொய்யான பல காரணங்கள் சொல்லியிருப்போம்ல, ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துப்போம். இந்த இந்த இதெல்லாம் இல்லாட்டி என்ன சார் லைஃபு, இது கூட இல்லாட்டி அப்புறம் என்ன சார், அப்படி இப்படின்னு பல ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கு ஏன் இதில் போய் தான் நீ வாழ்வியா, டைவர்ஷனில் போய் தான் வாழ்வியா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குல்ல. பட் நம்மளோட மைண்டு நமக்கே என்ன பண்ணிக்கும், பல விதமான ஜஸ்டிஃபிகேஷனை கொடுத்துக்கும். அதுதான் செல்ஃப் மேனிப்புலேஷன். ஒரு டைவர்ஷனுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிறது. அப்புறம் கடைசியில் வந்து இந்த நம்மளுடைய மைண்டு என்ன சொல்ல ஆரம்பிச்சிடும்னா, இந்த சொசைட்டி சரியில்லை, இந்த சொசைட்டியில் யாருமே ஜெயிக்க முடியாது, நல்லவங்களுக்கு வேலை இல்லை, நல்லவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சரியான ரெக்கக்னைசேஷன் இல்லை, அந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம காட்ட ஆரம்பிச்சிடுறது. என்னமோ ஒட்டு மொத்தமாக சொசைட்டி எல்லாத்தையும் நம்மளுடைய மனசு பழகி பார்த்துட்டு வந்த மாதிரி இந்த மாதிரிலான விஷயங்கள்லாம் நம்மளுடைய மைண்டு அது வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். So this is what we need to understand about the self manipulation. அதனால் இப்போ நான் அந்த நீடை ஃபுல்ஃபில் பண்ணலையா, அந்த நீடு இருக்கும் போதெல்லாம் என்னோடய மைண்ட் என்னை டைவெர்ட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சா, நான் டைவர்ஷனில் போயிட்டேன்னா அதை என்னால் சரியாக ஃபுல்ஃபில் பண்ண முடியலையா, எப்போ இருந்தாலும் அதுக்கான ஒரு 100% சோல் ஃபுல்லான ஒரு எஃபோர்ட்டை நான் என்னால் அதில் எடுக்க முடியலையா, இப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தோல்வி தான் வரும். இதை ஒரு ஹேபிச்சுவல் பிஹேவியராக என்னுடைய மைண்டு பழகுது. எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் வந்து எனக்கு இல்லையே அந்த ஒரு செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது ரொம்ப லோவாகி ஆட்டோமேட்டிக்காக நான் என்ன பண்ணுறேன்னா எங்கெல்லாம் பிரச்சனையோ அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நான் அப்படியே ஒட்டுமொத்தமாக நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படி அவாய்ட் பண்ணி டைவர்ஷனில் என்னை அகைன் அண்ட் அகைன் திருப்பிட்டு நான் ஒன்றும் இல்லாமல் போகிறேன். கடைசியில் இந்த இடத்துல தான் வந்து நிற்பேன். எல்லாத்துக்கும் நம்ம கூட இருந்த நம்ம கூட இருக்கிற எல்லாத்துக்கும் நல்லதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்கள விட நான் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட கொஞ்சம் அதிகமாக எஃபோர்ட் தான் போட்டிருப்பேன். அவங்களோட நான் இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும், அவங்கள விட நான் வந்து ரொம்ப கெப்பாசிட்டி ஓரியன்டாக ரொம்ப கண்டென்ட் ஃபெலோவாக நான் இருந்தாலும் கூட என்னால் முன்னேற முடியாது. It's all because of this matter.
புரியுதா? ஓகே. ஃபீல் ஆஃப் டிமோட்டிவேஷன், இதெல்லாம் நம்மளுடைய மைண்டுங்கிறது தெரிஞ்சே தான் செய்யுது. இந்த எமோஷனை க்ரியேட் பண்ணுறது யார்? நம்மளுடைய மைண்டு தான். நம்ம எப்பயுமே அந்த ஒரு விஷயத்தில் போனால் நம்ம ஒரு டிமோட்டிவேட்டடாக தான் இருப்போம். அப்புறம் இந்த டைவர்ஷனில் போவோம், இந்த டைவர்ஷனும் அப்படியே அடுத்தடுத்த டைவர்ஷனுக்கு போய்கிட்டே இருப்போம். அக்ரெசிவாக செஞ்சு பார்ப்போம், ஸ்லோவாக பண்ணி பார்ப்போம், எல்லாம் பண்ணுவோம். பண்ணதுக்கப்புறம் அந்த டிமோட்டிவேஷன் உள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு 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 ஹாப்பினஸ், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படிங்கிறது லைஃப்பில் கிடைக்காது. ஏன்னா டைவர்ஷன் என்றைக்குமே நமக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை கொடுக்காது. அண்டு நீடுக்கு போனாலும் ப்ரெஷர் அதிகமாகுது. அப்போ என்ன பண்ணுறது? இப்படியே நான் இருக்கிறது. That's why craving to bring me down. Yes, இந்த மேனிப்புலேஷன், இந்த செல்ஃப் மேனிப்புலேஷன், இந்த மைண்டு அதுக்கு சரியான நீடுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு தெரியாதனால ப்ராபப்ளி அது என்னை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு படிகளை ஏறுறதுக்கு பதிலாக வாழ்க்கையில் அந்த தேவைகள் வருது, ஒரு தேவை என்கிட்ட வருது, அந்த தேவையை என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல, நான் டைவர்ஷனில் இருக்கேன். இந்த தேவை அடுத்த கட்டத்தில் அது பிரச்சனையாக மாறுது. அந்த பிரச்சனை அதுக்கு அடுத்த கட்டத்தில் ஆபத்தாக மாறுது. அந்த ஆபத்து அது மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தையோ அவமானத்தையோ நம்மளுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்குது. அந்த ஆபத்து ஒட்டு மொத்தமாக நம்மளோட லைஃபையே வந்து இதுவரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து சேர்த்து வச்சுருந்த எல்லா விதமான விஷயங்களும், சேமிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு இழப்பை ஏற்படுத்துது. ஸோ இது எல்லாமே எங்கேருந்து தொடங்குது? தேவை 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 மூலமாக வரக்கூடிய அடுத்ததாக பிரச்சனை, பிரச்சனைக்கு அடுத்ததாக ஆபத்து, ஆபத்துக்கு அடுத்ததாக பேராபத்து, பேராபத்துக்கு அப்புறம் பேரிழப்பு. அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் இலக்க இலக்க நான் கீழே போய்கிட்டே இருப்பேன். நான் அபாண்டனாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பேன். என் கூட இருக்கவங்க எல்லாரும் அப்படியே முன்னாடி போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி என்னை புரிஞ்சுக்கிட்டவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து அட உனக்கு இது வேறு வேலை இல்லை போ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க போயிடுவாங்க. நான் கீழே போகிறேன், நான் கீழே போய்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். நான் அப்படியே வந்து எல்லாத்துக்கிட்ட இருந்து நானே என்னை தனிமைப்படுத்திக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த சொசைட்டிக்குள்ளே என்னால் மிங்கிளாகவே முடியாது. நான் மிங்கிள் ஆனாலும் நான் ஆல்ரெடி டிமோட்டிவேட்டாக இருக்கேன்னா நான் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பேன், ரொம்ப கோவப்படுவேன், எல்லாம் பண்ணுவேன், ஒரு மாதிரி எல்லாத்தையும் மெஸ்அப் பண்ணுவேன். எனக்கே ஒரு பயம். ஸோ that நான் திருப்பி வெளில வந்துடுவேன். ஸோ அப்புறம் நான் தனியாக ஒரு வாழ பழகிடுவேன். வாழ பழகிறதுலையாவது ஒரு சந்தோஷம் இருக்கா, ஒரு நிம்மதி இருக்குமா? ஒன்றும் இருக்காது. ஏதோ அந்த நேரத்தில் ஏதோ ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு மாதிரி ஒரு ஆறுதல் வேணால் கிடைக்குமே தவிர அதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமோ ஒரு ஆனந்தமோ ஒரு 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 மோட்டிவேஷனோ ஒன்றும் கிடைக்காது. நான் ஏதோ என்ன நான் ரொம்ப ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி அப்படியே நான் வந்து மாற பழகிடுவேன், வாழ பழகிடுவேன். Right. Avoiding the abilities.
என்னுடைய மைண்ட் என்ன பண்ண ஆரம்பிக்குதுன்னா, என்னோடய எபிலிட்டி மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, என்னால் சில விஷயத்தை செய்ய முடியுதுல்ல, அதை கூட என்னுடைய மைண்டு வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்னை தடுக்குது. ஏன்னா இதெல்லாம் நீ செஞ்சேன்னா திருப்பி நீ அங்கே தான் போவ, நீ நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறேன்னு போவ, அங்கே போய் நீ அடிதான் வாங்க போகிற. ஏன்னா நீட்ஸ் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறதுன்னு ஆக்சுவலி உனக்கு தெரியாது. உனக்கு எங்கே அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க அந்த அந்த நீட்ஸினுடைய டிமாண்ட் என்ன, அதை என்ன எப்படி செய்கிறது, அதெல்லாம் ஒன்றும் உனக்கு தெரியாது. நீ சும்மா இந்த எபிலிட்டியெல்லாம் வச்சுட்டு அந்த நீடை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினச்சா முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த எபிலிட்டியும் வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா என்னை லிமிட் பண்ண ஆரம்பிக்கும். என்னுடைய மைண்டு அதையே லிமிட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு நான் ஒரு டிமோட்டிவேட்டான ஃபெலாவாகவும், நான் ஒரு மாதிரி லேசியான ஒரு ஆளாகவும், நான் ஸ்டக்காக இருக்கேங்கிறது தெரியாமல் அவங்க என்னை ரொம்ப லேசியாக தான் நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஈவன் நானே அப்படி தான் நினைக்க ஆரம்பிப்பேன். But I'm not lazy, I am being more demotivated by my unconscious mind. Yes, creating the impossibilities. இந்த நீடு கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு விலகி போக போக போக, நானும் அதை விட்டு விலகி விலகி வர வர, அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய மைண்டு அதை செய்ய விடாத அளவுக்கான ஒரு இம்பாசிபிலிட்டியான ஒரு விஷயமாக அதை மாற்றிடும். ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயமாக அதை மாற்றிடும். ரொம்ப தூரம் போயிடும் அது. நானும் ரொம்ப தூரம் வந்துடுவேன். இன்னும் எவ்வளவு பயங்கரமாக வெறி கொண்டு ஓடினாலும் கூட அதை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு அது தூரம் போயிடுது. அந்த தூரத்தை நான் வந்து காலம் ஏற்படுத்தினாவோ ஏதோ ஒரு இந்த சமுதாயம் ஏற்படுத்தினாவோ நான் நினைப்பேன். ஆக்சுவலி அப்படி இல்லை, அது என்னுடைய மைண்டு தான் ஏற்படுத்தியிருக்கு. என்னை அப்படியே இவ்வளோ தூரம் கொண்டு வந்துருச்சு. அது என்னென்னமோ செஞ்சு செஞ்சு என்னுடைய பிஹேவியர் மூலமாக, என்னுடைய வார்த்தைகள் மூலமாக, என்னுடைய பேச்சுகள் மூலமாக ரொம்ப தூரம் என்னை கொண்டு வந்துருச்சு. அதில் என்னால் ரீச் பண்ண முடியாத அளவுக்கு என்னுடைய நீடுங்கிறது ரொம்ப தூரம் போயிடுச்சு. இதே சர்க்கிள் திருப்பி அந்த மிகப்பெரிய இழப்பு, அதுக்கு பிறகு நம்ம சந்திக்கிற நீடு, அதுக்கப்புறம் அது பிரச்சனையாக மாறுறது, அதுக்கப்புறம் அது ஆபத்தாக மாறுது, அதுக்கப்புறம் இழப்பு, இப்படியே என்னோடய வாழ்க்கை கீழே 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 போக ஆரம்பிக்குது. It's all because of only one thing. எனக்கு அதை எப்படி செய்யணும்னு தெரியல, எனக்கு என்ன பிரச்சனைன்னு புரியல. அதனால the possibilities for the depend. இப்போ நான் விலைக்கு வந்துட்டேன்னா, இப்போ இன்னும் என்னோடய வாழ்க்கையில் நான் சாப்பிட்டாகணும், நான் வாழ்ந்தாகணும், நான் எனக்கு ஒரு ஷெல்டர் வேணும், எனக்கு ஒரு வேலை வேணும். இதுக்காக நான் என்ன பண்ண ஆரம்பிப்பேன், இருக்கிறதுலே மினிமமாக இருக்கக்கூடிய விஷயங்களை போய் நான் போய் என்ன பண்ண ஆரம்பிப்பேன்னா அதை போய் செலக்ட் பண்ணுவேன். அதில் ஏதோ ஒரு பர்சன்கிட்டயோ இல்லை ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துலையோ வந்து நான் போய் டிபெண்ட்டாக ஏதோ ஒரு சுச்சுவேஷன்லையோ ஏதோ ஒரு நமக்கு டிசர்வ் இல்லாத ஒரு இடமா இருந்தாலும் கூட அங்கே போய் நான் அடாப்ட் ஆகி நான் வந்து அங்கே வந்து என்ன பண்ண ஆரம்பிப்பேன்னா அவங்களே டிபெண்ட் ஆக ஆரம்பிப்பேன். என்றைக்குமே இந்த டிபெண்டன்சி அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ ரொம்ப ஜென்டலாக செய்யணும்னு நினச்சாலும் அது ஒரு சுமையாக தான் ஆப்போசிட்டில் அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க என்ன ஒரு அண்டர் ப்ரிவிலேஜான ஒரு ஆளாக தான், எனக்கு ஒரு பெரிய முன்னுரிமை எதுவுமே கொடுக்காத ரொம்ப ரொம்ப ஒரு அண்டர் ப்ரிவிலேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் என்னை நடத்த ஆரம்பிப்பாங்க.
என்னோடய எபிலிட்டி எவ்வளவோ இருந்திருக்கு சின்ன வயசுலலாம், அந்த அளவுக்கு நான் எபிலிட்டியாக இருந்திருக்கேன், அவ்வளோ பிரிஸ்காக இருந்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். பட் வேற ஆம் now. இதுதான் நான். This is here where I am. Fine, what to do? Finding the real motivation. ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சால் அதை எவ்வளவோ நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்து ஏதோ ஒரு விஷயத்தில் இதை செஞ்சால் கரெக்டாக இருப்பாங்கிற ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் வருது இல்லை, அது பிடிக்க வேண்டியது இருக்குது. அது எதுங்கிறத நம்ம ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த ஸ்பார்க் வர்ற வரைக்கும் we need to analyse till that. அப்போ அந்த ஸ்பார்க் இருக்குது, அந்த ஸ்பார்க்கை நான் பிடிக்க வேண்டியது. அந்த ஸ்பார்க்கை பிடிச்சி ஓகே இது செஞ்சால் கரெக்டாக இருக்கும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது, ஒரு இது இருக்குது. அப்போ அதை நான் ப்ரொசீட் பண்ண ப்ரொசீட் பண்ண இன்னும் அந்த மோட்டிவேஷன் வர வர எனக்கு அது எனர்ஜைஸ் ஆக ஆக என்னுடைய கோஆப்ரேஷன் எனக்கே தெரியாமல் அதிகமாகும், என்னுடைய கான்ட்ரிபியூஷன் எனக்கே தெரியாமல் அதிகமாகும். That's a matter. யோசிச்சு பாருங்கள். Emotions is the matter. Yes, இந்த கான்ட்ரிபியூஷன் அதிகமாகுது, எனக்குள்ளே ஏதோ இந்த பாசிட்டிவ்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான எமோஷன் வர ஆரம்பிக்குது, எனக்குள்ளே அந்த கான்ட்ரிபியூஷன் வர ஆரம்பிக்குது, எனக்குள்ளே ஒரு மாதிரி எனர்ஜைஸாக, ரொம்ப எனர்ஜைஸாக, ரொம்ப எனர்ஜியாக நான் மாறுறேன், ரொம்ப அழகாக இருக்குது, கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, எதையும் செய்ய முடியும் போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிஸ்காக இருக்குது, மோட்டிவேட்டடாக இருக்குது, நான் அப்படியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எமோஷன்ஸ் வருது இல்லை, அதுதான் என்னுடைய டைரக்ஷன். எந்த விஷயத்தை செய்யும்போது எனக்கு அந்த மாதிரி எந்த எமோஷனும் வராமல் சரி ஏதோ செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உணர்வு வந்துச்சுன்னா அப்போ ஆக்சுவலி அது உண்மையிலே எனக்கு அந்த நீடை வந்து ஃபுல்ஃபில் பண்ணாது. Very simple, right? Console to be avoid. Yes, என்னை ஆறுதல் படுத்தக்கூடிய அந்த டைவர்ஷன்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் நானே அகெயின் என்னோடய மைண்டு கூட போராடி, என் மனசு கூட போராடி கொஞ்சம் தள்ளி வச்சு திருப்பி திருப்பி நான் வந்து அங்கே அந்த நீடுக்கு போய் என்ன விஷயம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. ரைட். எஸ், தெரப்பிஸ் நம்மக்கிட்ட இந்த சைக்கலாஜிக்கல் ஓரியன்டான சிபிடி, காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி, அந்த சைக்கோடைனமிக் தெரப்பி, இந்த மாதிரி சிபிடி கோர்ஸ், சிபிடி விஷயங்கள்லாம் இருக்குது. அண்ட் சைக்கோடைனமிக் தெரப்பி இருக்குது. ஸோ இதை ஒரு வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 1-to-1 online counselling தான். ஸோ அதை உங்களால் எடுத்துக்க முடிஞ்சதுன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி இன்னும் நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். அதை வந்து அனலைஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ அனலைஸ் பண்ணுறீங்க உங்களால் புரிஞ்சிக்க முடியலன்னா we can analyse, we can assist you to analyse. அப்போ நம்ம வந்து நிறைய கேள்விகள் கேட்க கேட்க அதை ஒரு ஜேர்னி மாதிரி நம்ம பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அதை டீட்டெயிலிங்கான விஷயங்கள் தெரிய வரும். அப்போ எக்ஸாக்டாக எனக்கு என்ன வேணும், என்ன பண்ணணுங்கிறது எனக்கு எக்ஸாக்டாக தெரிய வரும். இனிமேலும் நான் வந்து பேக் பெஞ்சில் இருக்கவே மாட்டேன். I can go more. It's matter. அந்த மாதிரி ஒரு தெரபிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இதான் நம்மளுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That's a matter. Okay, வேறு என்ன? Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. That is what.